Hello friends, welcome back to my channel French with PriyaShan. Today we are going to see how to make prawn biryani. அதாவது இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி எங்கள் சேனலில் பார்க்க போகிறோம். ஓகே பாருங்கள், அதுக்கு தேவையான திங்ஸுகள். அதோட பாருங்கள், நான் ஆல்ரெடி உங்களுக்கு கல்பாசி பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட பட்டை கிராம்பு ஏலம் பிரியாணியில். ஓகே, 30 மினிட்ஸ் ஊற வைத்த பாஸ்மதி ரைஸ். இனி நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலாவது வந்து நாங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கொள்வோம், மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்வோம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நாங்கள் வந்து இந்த எடுத்து வச்சுக்கிற இந்த பவுலில் வந்து நாங்கள் வந்து 10 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ஆயில் ஆட் பண்ணி அது சூடானதும் நான் எடுத்து வச்சிருக்கிற பட்டை கிராம்பு ஏலம் கல்பாசி பிரியாணியில் எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா வதக்கி கொள்கிறேன். ஓகே, அது வதங்கி முடிய நான் எடுத்து வச்சுக்கிற ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற அந்த ஒனியனையும் போட்டு நல்லா வதக்கி கொள்கிறேன். அது வந்து குயிக்காக வதங்குறதுக்காக ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு வந்து ஆட் பண்ணி கொள்கிறேன். இந்த ஒனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் நாங்கள் நல்லா வதக்கி கொள்ளுவோம். ஓகே, அது பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. அதோடு நான் எடுத்து வச்சுக்கிற 3 சில்லி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணி கொண்டு சேர்த்து அதை எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விடுறேன், நல்லாவே வதங்க விடுறேன். ஓகே, அதோடு அதுக்கு அடுத்தது டொமேட், அதோடு சேர்த்து இந்த டொமேட் குயிக்காக வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் போட்டு அதை நல்லா வதக்கி விடுறேன். ஓகே, கூடவே நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பேஸ்ட் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு அதில் வதக்கி கொள்கிறோம். அதோடவே 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரையும் சேர்த்து நான் வதக்கி கொள்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் நீங்கள் போட்டு வதக்கலாம். அதுக்கு பிறகு நான் இந்த ப்ரௌன் இறாலை வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன் மசாலாவோட. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணீரை வந்து அதுக்கு ஆட் பண்ணி கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதில் ஆட் பண்ணி கிளறின பிறகு நான் வந்து இதை கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஹை ஹீட்டில் குக் பண்ண விடுறேன். ஓகே, அது குக் பண்ணினா பிறகு நாங்கள் ஓப்பன் பண்ணி அதில் ஊற வச்ச சோக்டட் பாஸ்மதி ரைஸை போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நாங்கள் ஆட் பண்ணி அதை திருப்பி நாங்கள் கவர் பண்ணி மூடி குக் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி டர்மரிக் பவுடர் 1 டீஸ்பூனும் கறி லீவ்ஸும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி அதை வந்து கவர் பண்ணி குக் பண்ண விட போகிறேன் 10 மினிட்ஸ் ஸ்லோ ஹீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஓகே டன். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ டேஸ்டி ப்ரௌன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரியான பிரியாணியை செய்து பார்க்கலாம், ஈஸியாக இருக்கும் ரொம்பவே. ஓகே, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you.